மூச்சு விடும் காலபைரவரோட அதிசயத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த அதிசயம் எங்க நடக்குதுன்னு தெரியுமா? திருநெல்வேலியில இருந்து 40 கிலோமீட்டர் தூரத்துல நாங்குநேரிக்கு பக்கத்துல இருக்க திருக்குறுங்குடி நம்பிராயர் கோவில்ல இருக்கிற பைரவர் சன்னதியில தான் இந்த அதிசயம் நடக்குது. பொதுவா சிவன் கோவில்ல மட்டும்தான் காலபைரவர் இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஆனா வைணவ திருத்தலங்கள்ல ஒன்றான திருக்குறுங்குடி நம்பி கோவில்ல காக்கும் தெய்வமா பைரவர் இருக்காரு. சிவபெருமான் பிரம்மாவோட 5 தலைகள்ல ஒரு தலையை வெட்டி எடுத்ததால சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருக்கு. இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை சிவபெருமான் இந்த திருக்குறுங்குடி தலத்துல போக்கி கொண்டதால அவரோட அம்சமான காலபைரவர் அந்த நற்பணிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில இந்த ஸ்தலத்துல காவல் பொறுப்பை மேற்கொண்டதா சொல்லப்படுது. இந்த காலபைரவர் சன்னதியில கருவறையோட மேல் பக்கத்துல ஒரு விளக்கும் கீழ் பக்கத்துல ஒரு விளக்கும் ஏற்றப்பட்டிருக்கும். இது தவிர பைரவரோட சைட்ல 2 சரவிளக்குகள் இருக்கும். இந்த 4 தீபங்களோட வெளிச்சத்துலதான் பைரவரோட ரூபம் ரொம்ப அழகா காட்சியளிக்குமா. இந்த கருவறைக்குள்ள எந்த சைட்ல இருந்தும் காத்து வராத மாதிரி தான் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனா இதுல அதிசயம் என்னன்னா மேல் பகுதியில இருக்க விளக்கோட ஜுவாலை மட்டும் காற்றடிச்சா அசைற மாதிரி உள்பக்கமாவும் வெளிப்பக்கமாவும் அசையுமா. இதுக்கு காரணம் காலபைரவர் விடும் மூச்சு காற்றுன்னு சொல்லப்படுது. அதாவது பைரவர் மூச்சை இழுக்கும் போது தீபம் உள்பக்கமாகவும் மூச்சை வெளிவிடும் போது வெளிப்பக்கமாகவும் அசைவதா சொல்லப்படுது. மத்த தீபங்கள் எதுவுமே எந்த ஒரு சலனமும் இல்லாம அசையாம இருக்குமா. பைரவரோட முகத்துக்கு பக்கத்துல இருக்கிற தீபம் மட்டும்தான் பைரவரோட மூச்சு காத்தால அசைறத நேர்ல கூட பார்க்கலாமா. எப்படி பைரவரோட முகத்துக்கு பக்கத்துல இருக்க தீபம் மட்டும் அசையுதுன்னு பல பேருக்கு புரியாத புதிரா இருக்கு. என்னதான் பைரவரோட மூச்சு காத்தால தீபம் அசையுதுன்னு சொன்னாலும் இதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. கடவுளோட அற்புதத்தையும் அதிசயத்தையும் நாளுக்கு நாள் நம்ம பாக்குறோம். அதுல இதுவும் ஒரு அற்புதம் தான்.